தொழிலால் வழக்கறிஞன், விருப்பத்தால் இலக்கியன். லண்டனுக்கு 1985ஆம் ஆண்டில் போனேன். Tamil மீது உள்ள ஆறா காதலினால் அங்கேயும் நாம் ஒரு Tamil தாய் வாழ்த்து படைத்திருக்கிறோம். Tamil for non Tamils and English for Tamils. அது தமிழ்நாட்டுக்கு இன்றைய நிலையிலே பொருந்தும் என்று நான் நினைக்கிறேன். Tamil பணி தமிழ்நாட்டுக்கு வெளியிலும் நடைபெறுகிறது என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி, பாரெல்லாம் பரந்து வாழ்ந்து வருகின்ற தமிழரை இணைத்து வாழ்கின்ற, இணைக்க விளைகின்ற ஒரு அமைப்பாக, ஒரு மன்றமாக இதை நான் கருதுகிறேன். தமிழுக்காக முயல்கின்ற சான்றோர்களை, ஆன்றோர்களை சீமையிலிருந்து வந்திருக்கிறேன். ஆங்கிலத்தில் பேசவல்ல, தமிழிலே உரையாடுவதற்காக. தொழிலால் வழக்கறிஞன், விருப்பத்தால் இலக்கியன். இங்கே சுந்தரனாரனுடைய பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக பாடுவீர்கள். நான் லண்டனுக்கு 1985ஆம் ஆண்டில் போனேன். 40 ஆண்டுகளாக அங்கே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆனால் Tamil மீது உள்ள ஆறா காதலினால் அங்கேயும் நாம் ஒரு Tamil தாய் வாழ்த்து படைத்திருக்கிறோம். அதை உங்களுக்கு உரைக்க நான் விரும்புகிறேன். சீருடை செந்தமிழ் மகள் வாழி, சீருடை செந்தமிழ் மகள் வாழி, எம் சிந்தையில் நிறைந்தே அவள் வாழி. ஏருடை நிலமும் காருடை வளமும் தாருடை அரசும் இல்லாமல் பாரெல்லாம் மலையும் தமிழரை இணைத்தே வீருடை செல்வியாய் அவள் வாழி என்ற அந்த Tamil வாழ்த்தை நாங்கள் அமைத்திருக்கிறோம். லண்டனிலே நாங்கள் இயற்றியிருக்கின்ற இந்த தமிழ்தாய் வாழ்த்து இந்த மன்றத்துக்கு மிகவும் பொருத்தமானது, மிகவும் பொருத்தமானது. அதாவது நான் ஈழத்தமிழரை பற்றி அந்த தமிழ்தாய் வாழ்த்தை அமைத்திருந்தாலும் பாரெல்லாம் அலைகின்ற, பாரெல்லாம் பரந்து வாழ்ந்து வருகின்ற தமிழரை இணைத்து வாழ்கின்ற, இணைக்க விளைகின்ற ஒரு அமைப்பாக, ஒரு மன்றமாக இதை நான் கருதுகிறேன். எனக்கு முன் பேசிய பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்கள் சொன்னார்கள், எல்லா இடத்தும் மாநாடுகள், இந்த மன்றத்தினுடைய மாநாடுகள் நடந்து முடிந்துள்ளன, லண்டனிலே நடக்க வேண்டும் என்று அடிகளார் விரும்பியும் அது நிறைவேறவில்லை என்று.
அரசர் அவர்கள், நான் இந்த ஆண்டு அவருடைய இடத்துக்கு போயிருந்த போது அவர் அங்கே சொன்னார், 26இல் நிகழுகின்ற 2026இல் நிகழுகின்ற thirukural மாநாடு லண்டனில் நிகழ வேண்டும் என்று. நான் அதற்கு ஆம் என்று சொல்லி தலையசைத்திருக்கிறேன். நான் யாழ்ப்பாண Tamil சொன்னால் ஓம் என்று சொல்லி தலையசைத்திருக்கிறேன். நான் அங்கே செய்கின்ற Tamil பணி இப்போ கஸ்பார் அடிகள் அவர்கள் சொன்னது போல நம்முடைய Tamil சிறார்களுக்கு Tamil கற்பிப்பதற்கு ஆங்கில வழியாக நூல்கள் எழுதி கொண்டிருக்கிறேன். Tamil த்ரூ இங்கிலீஷ் என்பது ஒன்று, Tamil ஃபார் நான் தமிழ்ஸ் என்பது இன்னொன்று. Tamil ஃபார் நான் தமிழ்ஸ் என்பதும் அதில் இன்னொரு அடையும் சேர்ந்திருக்கு, Tamil for non Tamils and English for Tamils. அது தமிழ்நாட்டுக்கு இன்றைய நிலையிலே பொருந்தும் என்று நான் நினைக்கிறேன். அப்போது என்னுடைய மாமனார் வித்வான் வேலனார் அவர்கள் ஒரு சிறந்த பேச்சாளன், நுண்மான் நுழைபுலம் வல்ல ஒருவன். அவருடைய பேரிலே வித்துவான் வேலன் இலக்கிய வட்டம் என்றொரு அமைப்பு ஏற்படுத்தி 22 ஆண்டுகளாக அதை நடத்தி சங்கத்தமிழ் கற்பித்து வருகிறேன். நான் இதுவரையிலே 25 நூல்கள் எழுதியிருக்கிறேன். சங்கத்தமிழ் நூல்கள், திருமந்திரம், பெரிய புராணம், ஆங்கில கவிதைகள் 200, சீன்ஸ் ஃப்ரம் Tamil கிளாசிக்ஸ், பெரிய புராணத்தை ஆங்கிலத்தில் உரைநடையாக எழுதியிருக்கிறேன். சிலப்பதிகாரத்தை மணிமேகலையும் ஆங்கிலத்தில் உரைநடையாக எழுதியிருக்கிறேன். கவிதைகள் இயற்றியிருக்கிறேன். விறுவிறுப்பான 60 கவிதைகள், பேசாதவை பேசியவை, ஊர்காற்று என்று. இப்படி Tamil பணி தமிழ்நாட்டுக்கு வெளியிலும் நடைபெறுகிறது என்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த உங்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.